அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் ராகு அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி இன்றைக்கி பேசலாம். மனோகாரகன் சந்திரன். அந்த சந்திரன் கூட ராகு அப்படிங்கிற ஒரு கிரகம் சேர்ந்துச்சுன்னா சந்திரன் ராகு சேர்க்கை ஒரு கிரகண தோஷத்தை கொடுக்கும். சந்திரன் கூட ராகு சேர்ந்தால் என்ன பண்ணும் அப்படின்னா, மனோகாரகனான சந்திரனை இந்த ராகு மிக பிரம்மாண்டமாக இல்லாததையும் பொல்லாதையும் கற்பனை செய்து யோசிக்க வைத்து விடுவார். கற்பனைக்கு அந்த வானமே இல்லை. சந்திரன் ராகு சேர்க்கை யாருக்கெல்லாம் இருக்கிறதோ இவர்களுடைய எண்ண ஓட்டங்களுக்கு அந்த வானமே இல்லை. இதைத்தான் நினைக்கணும், இப்படித்தான் நினைக்கணும் அப்படிங்கிற ஒரு வரமுறை இல்லாமல் வரமுறையெல்லாம் தாண்டி சில பேர்த்துக்கு எவ்வளோ மோசமாக திங்க் பண்ண முடியுமோ அவ்வளோ மோசமான திங்க் பண்ண சொல்லும். அதாவது குப்பைமேட்டுக்கு இழுத்து செல்லும், கோபுரத்துக்கு இழுத்து செல்லும், சாக்கடைக்குள்ளே இழுத்து செல்லும். இந்த காம்பினேஷன் எப்பொழுதுமே ஜாதகரை ஒரு பிரச்சனைக்குள்ளாக்கும் என்பதை நாம் மறுக்க முடியாது. ஏன்னா மனம் சிந்தனை தெளிவாக இருந்தால் தான் எந்த ஒரு செயல்லையுமே நம்ம இன்வால்மெண்ட்டோடு செய்ய முடியும். ஆனால் இந்த சந்திரன் ராகு சேர்க்கை என்ன பண்ணும் அப்படின்னா, ஜாதகரை எதுவுமே செய்ய விடாமல் மோசமான விஷயங்களை மனதை வந்து பலவீனப்படுத்தும். மன மனத்தை வந்து பலப்படுத்தினா பரவாயில்ல, மனதை வந்து பலவீனப்படுத்தினா அந்த ஜாதகரால் ஒரு ஃப்ரீயாக இருக்க முடியாது. ஏதோ ஒரு ப்ரெஷரில் இருக்கிற மாதிரியே இருக்கும். காரணம் என்னென்னா இந்த காம்பினேஷன் தான். இந்த காமி சந்திரன் ராகு சேர்க்கை இருந்தாலே பிரச்சனை வரும் அப்படிங்கிறது அது இருக்கிற இடத்த பொறுத்து இன்னும் மாறுபடும். இப்போ ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடங்களில் இந்த அமைப்பு இருந்தால் அதோடைய பலன் அது வேறு. இந்த சந்திரன் ராகு சேர்க்கையை சுப கிரகங்களான குரு, சுக்கிரன், புதன் இவர்கள் பார்த்தால் கிடைக்கிற பலனில் கொஞ்சம் நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு என்பது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வேறுபாடுகள் உண்டு. நன்றி, வணக்கம்.